Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு கால போராட்டம் நேற்றோடு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. என்ன இருபத்தைந்து ஆண்டு கால போராட்டம்? சென்னை பத்திரிகையாளர் மன்றம், chennai press club, இரண்டாயிரத்தில் நடந்த தேர்தல் இருபத்தைந்து ஆண்டு காலம் ஒரு சட்டவிரோத கும்பல் பத்திரிகையாளர் மன்றத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக்கொண்டு ஒரு ஒரு நாள் நான்கு பத்திரிகையாளர் சந்திப்பு, இருபதாயிரம் ரூபா, ஐந்தாயிரம் ரூபா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புக்காக அறை வாடகை இருபதாயிரம் ரூபாய். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஆறு நாள், ஆறு இருபதாயிரம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. நான்கு வாரம் ஒரு மாதம், ஆக ஐந்து லட்சம் ரூபாய் ஒரு மாதம். வருடம் அறுபது லட்சம் ரூபாய். இருபது வருடம் பத் இருபது வருடம் ஏறக்குறைய இருபது வருடம் இருபது லட்சம் ரூபாய், மூணு நாலு கோடி ரூபாயை ஒரு சட்டவிரோத கும்பல் ஏமாற்றி வந்திருக்கிறது என்று சொன்னால், இதை தட்டி கேட்கக்கூடிய பத்திரிகை ஜனநாயக ஜாம்பவான்கள் யாரும் நேர்மையாக இல்லை. நேர்மையாக இருந்திருந்தால் அந்த நேர்மையற்ற கும்பலை விரட்டி இருக்கலாம். அங்கிருந்து மூணு பேர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார்கள். சாராயம் விற்பவர்கள், கஞ்சா விற்பவர்கள், அபின் விற்பவர்கள், மெத்தப்பட்ட விற்பவர்கள் அல்ல, பத்திரிகையாளர்கள் என்று பத்திரிகையாளர் சங்கத்திலே இருக்கக்கூடிய மூன்று நபர்கள் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார். திராவிட ஆட்சியின் அழகு அழகுகளை பாருங்கள். ஒருவர் நீங்கள் பிரபலமான வார இதழினுடைய நிருபராக இருந்த அன்பழகன், பிரபலமான மூன்று புலனாய்வு பத்திரிகையில் ஒரு பத்திரிகையில் வேலையை வே வேலை செய்து பணியாற்றியவர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார். பிளாக்மெயில் ஜேர்னலிசம், மிரட்டி பணம் வாங்குவது, லட்சக்கணக்காக வாங்குவது, கோடிக்கணக்காக வாங்குவது, இதுதான் அந்த அன்பழகனுடைய வேலை. அவர் மரணமடைந்து விட்டார். இரண்டாவது savukku shankar, உருவான இடம் அந்த பத்திரிகையாளர் மன்றம். இன்னைக்கு பல கோடி ரூபாய் சொத்து அவருக்கு. அடுத்தவன் மனைவிகளை அபரி அபகரித்து கொள்வதுதான் அவருடைய பத்திரிகையாளர் பணி. பிளாக்மெயில் செய்து பல கோடி பணத்தை வாங்குவதா பத்திரிகையாளர் பணி. நீங்கள் அவரை எப்படி இந்த சமூக வலைதளங்கள், இணையதளங்கள் ஓஹோ என்று தலையிலே தூக்கி கொண்டாடியது என்று சொன்னால், இருபத்தைந்து ஆண்டு காலமாக ஒரு ஆண்மகன் கூட பத்திரிகையாளர் என்று நிமிர்ந்து சொல்லக்கூடிய தகுதியை இழந்து விட்டான். எல்லார் முதுகலையும் அழுக்கு, எல்லாம் பிளாக்மெயில், எல்லாம் கட்ட பஞ்சாயத்து. ஆ ஒரு சன் தொலைக்காட்சியினுடைய கேமராமேன் ஒருவர், அவருக்கு மூன்று சீட்டாட்ட கிளப் இருக்குது, ஈசிஆரில் பார் இருக்குது. ஒரு கேமராமேனுக்கு மூணு பார், மூணு சீட்டாட்ட கிளப். காரணம், எல்லா உயர் அதிகாரிகளையும் அவரை நேரடியாக போவார். அவர் பேர் நயன் தாரா. அப்போது இந்த பத்திரிக்கை எந்த நிலைமையில் இருக்குன்னு பாருங்கள். பொதுமக்களுக்கு இதை பொதுமக்களுக்கு சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த தகவலை சொல்கிறேன். இருபத்தைந்து ஆண்டு காலமாக நீங்கள் எஸ்ஆர்எம் பச்சைமுத்து மாளிகை, எஸ்ஆர்எம் பச்சைமுத்து ஒரு கோடி ரூபாய்க்கு அந்த பில்டிங் கட்டி கொடுக்குறாரு. ஏன்? தன்னுடைய நிறுவனங்களில் நடக்கக்கூடிய மர்ம மரணங்களை, நடக்கக்கூடிய போதை சமாச்சாரங்களை, பாலியல் சமாச்சாரங்களை வெளியே சொல்லக்கூடாது. இதற்கு லஞ்சம் எஸ்ஆர்எம் மாளிகை. ஏன் அரசுகிட்ட ஐம்பது லட்ச ரூபா இல்லையா கட்டடம் கட்டுறதுக்கு? அரசு கட்டாமல் எஸ்ஆர்எம் மாளிகை. பச்சைமுத்தே ஜெயிலில் இருக்கார், பச்சைமுத்தே கம்பி என்றார். க மருத்துவத்தை மருத்துவ கல்லூரி சீட்டுகளை விற்கிறார், அதுக்கு அவர் கழுவிக்கிறார், அவர் பெயரில் பச்சைதிக்காளர் பண்ணுறோம். அதை உடை தெரிய வேண்டாமா? ஆ தமிழ்நாடு அரசியல் எவ்வளவு கேவலமாக மானங்கெட்டு போய் இருக்கிறது என்பதற்கு இதான் அடையாளம். மதன் பச்சைமுத்தனுடைய சிஷிய மதன், அவர் பேரில் வேந்தர் டிவின்னு டிவியே நடத்துகிறார். பச்சைமுத்துக்கு புதிய தலைமுறை என்று ஒரு சேனலு, ரெண்டாவது மகனுக்கு புது யுகம்னு ஒரு சேனலு, மூன்றாவது வளர்ப்பு மகனான மதன் வேந்தர் பேர்லேயே ஒரு டிவி ஆரம்பிக்கிறார். பச்சைமுத்து அக்யூஸ்டு ஜெயிலில் இருக்கார். அவர்கிட்ட கல்லூரி சீட்டு வாங்கி பிளாக்கில் விற்கிற மதன் ஒரு வேந்தர் டிவி. எப்படி பத்திரிக்கை இவன்கிட்ட போய் எல்லா பத்திரிக்கையாளரும் வேலை பார்க்குறான். பாவம், வேறு வழி இல்லை. அப்போது இருபத்தைந்து ஆண்டு காலமாக அன்பழகன், பா பாதி தமிழன், அசத்துல்லா, இப்படி சமூக விரோதிகள் அத்தனை பேர் கட்டுப்பாட்டில் இருபத்தஞ்சி வருஷமாக இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் இருக்குன்னா, இந்த நாட்டில் இவர்களை தட்டி கேட்கக்கூடிய முதுகில் அழுக்கில்லாத ஆள் இருபத்தஞ்சி வருஷமாக இல்லை. அப்போது இதை யார் தட்டி, நேற்று நடந்த தேர்தலில் ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து வாக்களிச்சுட்டு போயிருக்கான். இந்த ஆயிரத்தி ஐநூறு பேரும் இந்த பழைய பூத கும்பல், ஏமாற்று கும்பலை எதிர்த்து யார் நின்று இருந்தாலும் அவன் ஜெயிச்சிருப்பான். இப்போ நின்று நிற்கக்கூடியவர்களுடைய தகுதியை பழைய ஆட்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக இவர்களுக்கு விழுந்த வாக்கு தான். அவ்வளவு கோபம் நேரடியாக பார்க்க முடிஞ்சது. ஆயிரத்தி ஐநூறு பத்திரிகையாளர்கள், இள இளம் தலைமுறை அத்தனை பேரும் இருபத்தஞ்சி வருஷமாக என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்றும் பண்ண முடியலையா? அழுக்கு படிந்த அத்தனை நபர்களும் விரட்டுவதற்கு அழுக்கு இல்லாத நபரே இல்லை. இருபத்தஞ்சி வருஷமாக அவர்களை பார்த்து அஞ்சி நடுங்கி ஓடிட்டு இருந்தான். ஒரு அயோக்கிய கூட்டத்தை விரட்டுவதற்கு இருபத்தைந்து ஆண்டு கால கால் நூற்றாண்டு காலம் ஆகிறது என்று சொன்னால் இந்த ஊடகத்துறை முதலாளிகளுடைய எடுபிடித்துறையாக இருக்குது. முதலாளிகள் எதை விரும்புகிறானோ அதுதான் நடக்கும். முதலாளிகள் எதை செய்ய விரும்புகிறானோ அதுதான் பத்திரிகை ஜனநாயகம். இந்த ஊடக அறம் என்பது தமிழ்நாட்டில் முதலாளிகள் முடிவு செய்வது தான். ஈழப்பிரச்சனையில் முற்று முழுதாக பார்க்க பார்க்க முடிந்தது. இப்போ பல ஊடகங்கள் பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. பல ஊடகங்கள் இன்கம் டேக்ஸ், இடி டிபார்ட்மெண்ட்டு பயந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு பேர் பத்திரிகை ஜனநாயகம். உதாரணத்திற்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி விசிகாவிலிருந்து வெளியேறுகிறார் என்று சொன்ன பிறகு பிஜேபி உத்தரவின் பேரில் நீங்கள் ஆதவ் அர்ஜுனாவை புதிய தலைமுறையும் தந்தி டிவி தர்ஷினி வர்ஷினியும் பேட்டி எடுக்கிறாங்க. ஹரி எடுப்பார் ராஜபக்சே பேட்டியை. ராஜபக்சேட்ட போய் என்ன பேட்டி எடுக்க வேண்டும் என்று ராஜபக்சே எழுதி கொடுப்பதை ஹரி எடுப்பார். இதுதான் பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் ஏறக்குறைய ஐநூறு கோடி ரூபாய் வங்கி கடன் கொடுக்கப்பட்டு தந்தி டிவி இருக்குது. தந்தி டிவி புதிய தலைமுறை பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதை கக்குகிறதோ அதையெல்லாம் செய்தியாகும். இதுதான் தமிழக ஊடகம். இதை மீறி ஊடக முதலாளிகளுடைய கருத்துக்கள் தான் மக்கள்கிட்ட செய்தியாக போகும். எந்த செய்தி மக்கள்கிட்ட போகாது. காரணம், ஊடகவியலாளர் என்கிற அத்தனை பேரும் அந்த நிறுவனத்தினுடைய கொத்தடிமைகள். இந்த கொத்தடிமைகளை வைத்திருக்கக்கூடிய அமைப்புகளை மீறி யாரும் ஒன்றும் செஞ்சுவிட முடியாது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய பத்திரிகை உலகம். இப்போ நேற்று நடந்த அந்த ஜனநாயக போராட்டம் என்பது முழுக்க முழுக்க புதிய இளைஞர்களினுடைய வெகுண்டெழுந்த கோபம். அந்த கோபம்தான் பழைய மோசடி கும்பல் மூணு பேரை குண்டாசில் அனுப்பின அந்த கும்பலை தூக்கி தூர எறிந்திருக்கிறது. இது கவனமாக கையாளப்பட வேண்டும். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை நோக்கி நான் சொல்லுகிறது, ஒவ்வொரு அடியும் பத்திரிகையாளர்களுக்கான அடியா அணி இருக்க வேண்டுமே தவிர நிர்வாகங்களுடைய ஜால்ராக்களாக இருக்கக்கூடாது. நீங்கள் தினகரனில் ஒருவர் சரவண பாரதி, இவர் ஜனநாயக கடமையாற்றுவதற்காக முயற்சி முயற்சி செய்கிறார். முயற்சி செய்கிற பொழுது நிர்வாகம் அவரை மிரட்டுகிறது. நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு போய் வேலை பாரு. அப்போ நிர்வாகம் இதில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. சந்தான பாரதி சேலத்துக்கு தூக்கி அடிக்கப்பட்டார். என்ன காரணம்? தி தினகரன் நிறு நிறுவனத்திலிருந்து சுரேஷ் தலைவராக நிற்கிறார். அப்படி தலைவர் தலைவராக நிற்கிற பொழுது வேறொருவர் ஜனநாயக கடமையாற்றுவதற்கு வாய்ப்பு கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி வாய்ப்பு கொடுக்கப்படாமல் அவர் மிரட்டப்பட்டு உருட்டப்பட்டு அவரை தூக்கி சேலத்துக்கு அடித்து, இதெல்லாம் ஆரோக்கியமான நகர்வுகள் அல்ல. தினகரனும் திமுகவும் ஆயிரம் ஆண்டு அரசியல் க அரசியல் கட்சியும் மீடியாவும் அல்ல. அதே நிறுவனத்தில் ஒரு தலித் இளைஞன் சம்பளம் கேட்டதுக்காக ஆர்எம்ஆரால் அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு மிதிக்கப்பட்டு பிசிஆர் கேஸில் ஆர்எம்ஆர் தூக்கி உள்ளே வச்சிருக்கணும். அதெல்லாம் செய்யலை. காரணம், ஆர்எம்ஆர் இன்னும் ஆண்டவன் அல்ல. ஆர்எம்ஆர் இன்னும் கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் எடுபடியாக இருக்கலாம். ஆனால் சாதாரண பத்திரிகையாளர் பாதிக்கப்படுகிற பொழுது அதை தட்டி கேட்க நேற்று வந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் வரணும். அப்போ அதுதான் ஒவ்வொருவனுக்குமான பாதுகாப்பு. ஆர்எம்ஆராக இருந்தார் என்ன, ஏஎம்ஆராக இருந்தார் என்ன, பிஎம்ஆராக இருந்தார் என்ன, தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் யாராக இருந்தாலும் சரி, தட்டி கேட்பதற்கு நேற்று திரண்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒன்றாக திரள வேண்டும். அதுதான் இவர்களுக்கான பாதுகாப்பு. ஜூனியர் விகடன் பத்திரிகையிலே பணியாற்றிய முன்னூறு பேர் நீதியரசர் சந்துருவால் துரோகம் செய்யப்பட்டு அவர்களெல்லாம் நிரந்தர பணியாளர்களாக்கப்பட்டு தெருவிலே தூக்கி எறியப்பட்டார்கள். அவர்களுக்கு இன்று வரை நீதி கிடைக்கல. ஜூனியர் விகடனில் பணியாற்றிய முன்னூறு பேர் ஜூனியர் விகடன் அலுவலகத்துக்கு முன்பு ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருந்தார்கள். ஒரு பயனும் அல்ல, ஒரு பயனும் அல்ல. ஆசிப் தனியாக நின்று அங்கு போராடி கொண்டிருந்தார். அவருக்கு துணையாக நான் இருந்தேன். ஜூனியர் விகடன் அலுவலகத்துக்கு முன்பு இதெல்லாம் வரலாறு. ஆ இதே இந்த பத்திரிகையாளர் மன்றத்திற்கு முன்பு மோகன் காலத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து உண்ணாவிரதத்தை அறிவித்து பத்தாண்டுகளுக்கு முன்பு காலை முதல் சா ஆறு மணி வரை சங்கர சுப்பு தலைமை தாங்கினார், தமிழன் டிவி கலைக்கூட்டத்தை தலைமை தாங்கினார். மோகன் தலைமறைவாயிட்டான், நிறுவனத்திலிருந்து மிரட்டப்பட்டார். நான் nakkeeran பிரகாஷ் இரண்டு பேரும் நூறு பேரோடு கா பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி, நீங்கள் அந்த மைக்கு குழாயை press club பக்கம் வைத்து திருத்திக் கொள்ளுங்கள், தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள், அது குண்டர்கள் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்படுவர்களுடைய கூடாரம் அல்ல என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறோம். இதில் கடைசி வரை இந்த போராட்டத்தில் நீங்கள் nakkeeran பிரகாஷ் அவர்கள் தான் தொடர்ந்து இந்த இந்த குழுவை எதிர்த்து வந்தார். மோகன் அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது மோகன ஒரு சமரசத்திற்கான முயற்சியை செய்தார். புருஷோத்தமன் இந்த பழைய பூத கும்பல் press club கும்பலுக்கு ஆதரவாக சமரசம் செய்து செய்து கொள்வோம் என்று ஒரு சந்திப்பை ஏற்படுத்தி, நீங்கள் இப்போ உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கிற புருஷோத்தமனை அத்தனை பேர் அனுப்பினார்கள். இதை மோகனும் ஒத்துக்கொண்டார். அவர்களோடு சமரசமாக போய்விடலாம் என்று. அன்று இந்த சமரசத்துக்காக வந்த புருஷோத்தமனை nakkeeran பிரகாஷ் அவர்கள்தான் சட்டையை பிடித்தார். நான் என்ன எனக்கு முன்னிலையில் அவர்களோடு சமரசமே கிடையாது. சமரசம் என்பது எந்த யூதனோ எந்த அரபியும் கை கொடுத்ததாக உலக வரலாறுகளில் எந்த பதிவும் இல்லை. யூதனுக்கு எதிரி அரபி, அரபிக்கு எதிரி யூதன் இன்று வரை தொடர்கிறது. அவர்கள் இருவரும் கை கொடுத்ததாக எந்த வரலாறும் இனிமேலும் பதியப்பட போவதில்லை. அதே போலதான் இந்த கும்பலை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காக பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தோம். அதில் நீங்கள் ஆரம்ப கட்டத்திலிருந்து அன்புவாள் இந்த பத்திரிகை துறைக்கு கொண்டு வரப்பட்ட விமலேஸ்வரனும் ஒருவர். விமலேஸ்வரன் இந்த பத்திரிகையாளர் மன்றத்தை எதிர்த்து வழக்குகளை போட்டு அந்த பத்திரிகையாளர் மன்றம் என்ற தலைப்பை தன்னுடைய பெயரிலே பதிவு செய்ததார். பதிவு செய்த பொழுது அதை பதிவு செய்வதை கூட அந்த பழைய பாரதி தமிழன் அசதுல்லா கும்பல் பதிவு கூட செய்யப்படவில்லை. சிவகுமார் தப்பி ஓடியதோடு சிவகுமாரனுடைய கையெழுத்தை போட்டு பத்திரிகையாளர் மன்றம் இருபத்தைந்து ஆண்டு காலமாக போலியாக நடத்தப்பட்டது. பொதுமக்களுடைய பார்வைக்கு நான் சொல்வதற்காக சொல்லுகிறேன், இருபத்தைந்து ஆண்டு காலம் ஒரு பத்திரிகையாளர் மன்றம் சமூக விரோதி கூடா கூடாரமாக இருந்தால் இந்த பத்திரிகை ஜனநாயகம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, விளங்கிரும். ஆ? ஆக அரசியல் எப்படி சாக்கடையாக போய்விட்டதோ, அரசியலுக்கு மக்களுக்கு தொடர்பில்லாமல் போய்விட்டதோ, இந்த அரசியலை அம்பலப்படுத்தக்கூடிய அம்பலப்படுத்தக்கூடியவர்கள் தான் ஊடகவியலாளர்கள். இந்த ஊடகவியலாளர்களை சமூக விரோதி கூடாரமாக இருந்தது. இந்த சமூக விரோதி கூடாரத்தை கடைசி கட்டத்தில் அண்ணன் nakkeeran கோபால் அவர்களும் ஹிந்துராம் தலைமையில் அரசு களமிறங்கிய பிறகுதான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்து வைக்கப்பட்டது. மூன்று பேர் குண்ட சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். கிஷோர் கே சாமி, savukku shankar, அன்பழகன், மூன்று பேரும் உலகத்திலேயே கேவலம், உலகத்திலேயே எந்த நாட்டும் இல்லாத பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து மூணு பேர் குண்டாஸ். அப்படின்னா எத்தனை பேரை பிளாக்மெயில் பண்ணியிருப்பான், எத்தனை பேரை ஏமாற்றிருப்பான். அரசே அரசு அரசு இந்த திமுக அரசு அண்ணா திமுக அரசையே குண்டர் சட்டத்தில் போடணும். அவ்வளவு மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. இந்த கொள்ளையடிப்பவர்களை மிரட்டி கொள்ளையடித்த கும்பல்களை இந்த அரசாங்கமே பொறுத்து கொள்ள முடியாமல் குண்டர் சட்டத்தில் அடைத்தது.
இது ஆயிரத்தி ஐநூறு இளைஞர்கள் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு நேற்று ஒன்று திரண்டு ஒரு தலைமையை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த தலைமை கவனமாக செயல்பட வேண்டும். கவனமாக செயல்பட்டு பத்திரிகையாளர் நலனை, பத்திரிகையாளருடைய உரிமை பறிக்கப்படுகிற பொழுது, பாதிக்கப்படுகிற பொழுது இந்த ஆயிரத்தி ஐநூறு பேரும் திரண்டு நிற்க வேண்டும். அதை புதிய தலைமை உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி உறுதிப்படுத்தவில்லை, நீங்கள் ஆளும் கட்சிக்கோ அல்லது நிர்வாகத்துக்கோ ஆதரவாக களமிறங்கினால் அவர்களுக்கு இந்த ஆயிரத்தி ஐநூறு இளைஞர்களும் தட்டி கேட்க வேண்டும். இதுதான் நம்முடைய விருப்பம். ஆயிரத்தி ஐநூறு இளைஞர்களை நீங்கள் ஒன்று திரட்டி ஆயிரத்தி ஐநூறு அந்த இளைஞர்கள் ஒன்று கூடியதனுடைய நோக்கம் இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரண் வேண்டும். பல நிறுவனங்கள் நீங்கள் தெருவில் தூக்கி வீசிடுறாங்க. ஜூனியர் வேட நிறுவனம் வேலை பார்த்த முப்பது ஆண்டு காலம் வேலை பார்த்த முந்நூறு பேர் என்ன ஆனா? நீதியரசர் சந்துரு அவர்கள் நீங்கள் அந்த முந்நூறு பேருக்கும் மிகப்பெரிய துரோகத்தை செய்து முந்நூறு பேரும் நிரந்தர பணியாளர்கள் அல்ல, அவர்கள் தற்காலிக பணியாளர்கள் என்று சட்டத்தினுடைய ஓட்டையிலே பூந்து வளைத்து அவர்களுக்கு எந்த நிவாரணமும் கிடைக்காமல் தெருவிலே தூக்கி எறிவதற்கு ஜூனியரோட நிர்வாகத்திற்கு உறுதுணையாக இருந்தவர் தான் ஐயா நீதியரசர் சந்துரு. அவர் நீதியரசராக இருந்த பொழுது நீங்கள் தொழிலாளர்கள் வழக்கு வழக்கில் கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக இருந்தார் என்ற குற்றச்சாட்டுகளும் நீதிமன்ற வளாகத்திலே உலா வருகிறது. அதனால் இனிமேல் எந்த துரோகமும் பத்திரிகையாளர் நடந்துவிடக்கூடாது. பாவம் பஞ்ச பராரியாக இருக்கான். ஆ உலகத்திலேயே எந்த வேலைக்கு போனாலும் ஒரு அங்கீகாரம் உண்டு, ஒரு வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதம் உண்டு. ஆனால் இந்த ஊடகவியலாளனுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. கொரோனா காலத்தில் மூணாயிரம் ரூபா அரசு நிதி கொடுக்கப்பட்டது. அந்த நிதி கொடுப்பதற்கு இன்னைக்கு இப்போ ப பதினஞ்சு கோடி ரூபா பங்களா வாங்கியிருக்கார். அந்த அப்பொழுது ஜாயின்ட் டைரக்டராக இருந்த பழைய செங்கோட்டையனுடைய பிஏ ஒருவர், அந்த செங்கோட்டையன் பிஏ எடப்பாடிக்கு ஆலோசகர். பத்திரிகையாளருக்கு எவ்வளோ கொடுக்க சொல்கிறார் மாதம்? சாரி, கொரோனாவில் மூணாயிரம் ரூபா. ஆ மனசே இல்லை. அவர் பதினஞ்சு கோடிக்கு பங்களா வாங்கியிருக்கார். அந்த நபர் ஜாயின்ட் டைரக்டரு சாதாரண பிஆர்ஓவா பிஆர்ஓவா வேலைக்கு வந்து செங்கோட்டையன் காலத்தில் வந்து இருந்த அந்த நபர் பத்தாயிரம் ரூபா கொடுப்பதற்கு மனசே இல்லை. ஆ பதினஞ்சு கோடி ரூபாய் எப்படி பங்களா வாங்கியிருக்கார்? எவனா எழுதுனானா? ஆ, அவர்கிட்ட போய் சொரிஞ்சிட்டு நிற்கிறான் நம்ம பையன். ஆ, பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிற அந்த ஜாயின்ட் டைரக்டர் செங்கோட்டையனுடைய பழைய பிஏ, அவரையெல்லாம் அம்பலப்படுத்த வேண்டும். அதனால் இந்த எழுச்சி நிரந்தர எழுச்சியாக மாற்றப்பட வேண்டும், மாற்றப்படும். நீங்கள் ச சந்தான பாரதி, சாரி சரவண பாரதி சரவண பாரதியை போன்றவர்கள் இனிமேல் பாதிக்கப்படக்கூடாது என்பதையும் புதிய தலைமை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளவில்லை என்றால் புதிய தலைமையும் பழைய தலைமையா தலைமையை போல தூக்கி எறியப்பட சூழ்நிலையை இந்த ஆயிரத்தி ஐநூறு இளைஞர்கள் உருவாக்கி விடுவார்கள் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.